வணக்கம். பத்தாம் வகுப்பு தமிழ் இயல் ஒன்று பலவுள் தெரிக. மெத்த வணிகலன் எனும் தொடரில் தமிழழகனார் குறிப்பிடுவது வணிக கப்பல்களும் ஐம்பெரும் காப்பியங்களும். காய்ந்த இலையும் காய்ந்த தோகையும் நிலத்துக்கு நல்ல உரங்கள். இத்தொடரில் அடிக்கோடிட்ட பகுதி குறிப்பிடுவது சருகும் சண்டும். எந்தமிழ் நா என்பதை பிரித்தால் இவ்வாறு வரும்: எம் பிளஸ் தமிழ் பிளஸ் நா. கேட்டவர் மகிழ பாடிய பாடல் இது. தொடரில் இடம்பெற்றுள்ள தொழிற்பெயரும் வினையாலணையும் பெயரும் முறையே பாடல் கேட்டவர். வேர்க்கடலை, மிளகாய் விதை, மாங்கொட்டை ஆகியவற்றை குறிக்கும் பயிர் வகை மணி வகை. குறுவினா: வேங்கை என்பதை தொடர் மொழியாகவும் பொது மொழியாகவும் வேறுபடுத்தி காட்டுக. வேங்கை மரம், வேம் பிளஸ் கை வேகின்ற கை. தனிமொழி வேங்கை என்னும் சொல் தனியாக நின்று வேங்கை மரத்தை குறிப்பதால் தனிமொழியாகிறது. தொடர்மொழி வேங்கை என்னும் சொல் பிரிந்து நின்று வேகின்ற கை என்னும் பொருளை தருவதால் தொடர்மொழியாகிறது. பொதுமொழி இவ்வாறு வேங்கை என்னும் சொல் தனிமொழிக்கும் தொடர்மொழிக்கும் பொதுவாய் அமைந்து பொதுமொழியாகிறது. மன்னும் சிலம்பே மணிமேகலை வடிவே முன்னும் நினைவான் முடிதாழ வாழ்த்துவமே. இவ்வடிகளில் இடம்பெற்றுள்ள ஐம்பெருங்காப்பியங்களைத் தவிர எஞ்சியுள்ள காப்பியங்களின் பெயர்களை எழுதுக. எஞ்சியுள்ள ஐம்பெரும் காப்பியங்கள்: சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி. ஒரு தாற்றில் பல சீப்பு வாழைப்பழங்கள் உள்ளன. ஒரு சீப்பில் பல தாறு வாழைப்பழங்கள் உள்ளன. ஒரு சீப்பில் பல வாழைப்பழங்கள் உள்ளன. மேற்கண்ட தொடர்களில் சரியான தொடர்களை சுட்டிக்காட்டி எஞ்சிய பிழையான தொடரில் உள்ள பிழைக்கான காரணத்தை எழுதுக. சரியான தொடர்கள்: ஒரு தாற்றில் பல சீப்பு வாழைப்பழங்கள் உள்ளன. ஒரு சீப்பில் பல வாழைப்பழங்கள் உள்ளன. பிழையான தொடர்: ஒரு சீப்பில் பல தாறு வாழைப்பழங்கள் உள்ளன. பிழைக்கான காரணம்: தாற்றில்தான் சீப்புகள் இருக்கும். உடுப்பதூஉம் உண்பதூஉம் காணின் பிறர்மேல் வடுகாண் வற்றாகும் கீழ். இக்குறளில் அமைந்துள்ள அளபெடையின் வகையை சுட்டி அதன் இலக்கணம் தருக. உடுப்பதூஉம் உண்பதூஉம். இன்னிசை அளபெடை. செய்யுளில் ஓசை குறையாத இடத்தும் இனிய ஓசைக்காக அளபெடுப்பது இன்னிசை அளபெடையாகும். தற்கால உரைநடையில் சிலேடை அமையும் நயத்திற்கு ஓர் எடுத்துக்காட்டு தருக.
காலை நேரம் ஒரு நிகழ்ச்சிக்காக தொடர்வண்டியில் வந்து இறங்கினார் கி வா ஜெகநாதன். அவரை மாலையிட்டு வரவேற்றனர். அப்போது அவர், அடடே, காலையிலேயே மாலை வந்துவிட்டதே என்றார். அவரது சொல்லின் சிலேடை நயத்தை அனைவரும் ரசித்தனர். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.